ETHIRNEECHAL நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தின் தொழில் அடையாளமாக விளங்கக்கூடிய மத்திய பொதுத்துறை நிறுவனம் சேலம் உருக்காலை. சேலம் உருக்காலை 1970ஆம் ஆண்டுகளில் பாராளுமன்றத்திலே ஒப்புதல் பெறப்பட்டு அந்த ஆலை துவக்குவதற்கான நில ஊர்ஜிதம் செய்யப்பட்டது. 1975களில் சுமார் 25 கிராமங்கள் உள்ளடக்கிய நிலப்பரப்பை கஞ்சமலை எனும் மலையில் இரும்பு தாதுகளுக்கான வாய்ப்புகள் இருப்பதாக கருதி 3003 விவசாய குடும்பங்களை இடம்பெயரச் செய்து அந்த நிலம் என்பது ஆர்ஜிதப்படுத்தப்பட்டது. அந்த நிலத்திலே 1979ஆம் ஆண்டு துவங்கி கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் அந்த கட்டுமான பணி என்பது நடைபெற்று 1980ஆம் ஆண்டில் 35,000 டன் ஆண்டிற்கு என்ற உற்பத்தி இலக்கோடு அந்த உருக்காலை துவக்கப்பட்டது. சேலம் உருக்காலை என்பது பின்னோக்கி தகவமைக்கும் திட்டம், ரிவர்ஸ் இன்டகிரேஷன் ப்ராசஸ் என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையில முதலில் குளிர் உருட்டாலை, 1991ஆம் ஆண்டு குளிர் உருட்டாலை விரிவாக்கம், பின்பு 1993ஆம் ஆண்டு நாணய வில்லை உற்பத்தி பிரிவு, 1995ஆம் ஆண்டு வெப்ப உருட்டாலை, 2010ஆம் ஆண்டு எஃகு உருக்கு கூடம், ஸ்டீல் மெல்டிங் ஷாப் என்று சொல்லக்கூடிய எஃகு உருக்கு கூடம், அதன் தொடர்ச்சியாக குளிர் உருட்டாலை 2 என அனைத்து நிறுவப்பட்ட ஒரு மத்திய பொதுத்துறை நிறுவனம். கிட்டத்தட்ட துவக்க காலத்தில் 1000 தொழிலாளர்களுக்கு மேலும் 600 அதிகாரிகளுக்கு மேலும் தன்னுடைய ஆட்கள் பலமாக கொண்டு துவங்கப்பட்ட இந்த நிறுவனம் தற்பொழுது மிகவும் ஒரு குறைவான நிரந்தர பணியாளர்கள் எண்ணிக்கையை கொண்டு இயக்கி வருகிறது. நவீன பொருளாதார கொள்கைகள் அடிப்படையில மத்திய அரசின் முடிவு என்று அறிவித்த பின்னணியில் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து பொதுத்துறை நிறுவனங்களும் சிதைக்கக்கூடிய வண்ணத்தில் அந்த பங்கு விற்பனை என்பதும் தனியார் மயம் என்பதும் துவங்கியது. 2001ஆம் ஆண்டு சேலம் உருக்காலையும் அந்த திட்டம் விட்டு வைக்கவில்லை. தனியார் மயம், டாடா, ஜிந்தால் உள்ளிட்ட தனியார் நிறுவனங்கள் போட்டியிலே இந்த ஆலை எப்படியாவது வாங்கிவிட வேண்டும் என்ற எண்ணத்திலே பலமுனை போட்டியிலே இந்த ஆலைக்காக டெண்டர்களை பதிவு செய்தனர். பிறகு திறமிக்க தொழிற்சங்கங்கள் ஒன்றுபட்ட தொழிலாளர்களுடைய போராட்டத்தின் விளைவாக அப்பொழுது அந்த முடிவு என்பதை எதிர்த்து போராட்டம் நடத்திய பின்னணியில் அந்த தனியார் மய முடிவு கைவிடப்பட்டு 2010ஆம் ஆண்டு சுமார் 2600 கோடி முதலீட்டில் புதிய உற்பத்தி பிரிவுகளுக்கான திட்டம் வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து 2016ஆம் ஆண்டு தற்பொழுது இருக்கக்கூடிய மைய அரசு என்பது தனியார் மய முடிவிற்கு மீண்டும் ஒரு வித்திட்டது. கடுமையான போராட்ட களத்திலே சேலம் உருக்காலை தோழர்கள், தொழிலாளர்கள் மற்றும் குடும்பத்தினர், சுற்றுப்புற கிராம மக்கள், தமிழக அரசியல் கட்சிகள், குறிப்பாக இடதுசாரி அரசியல் கட்சி, CITU போன்ற பலம் பொருந்திய அமைப்பு தன்னுடைய சகோதர அமைப்புகளை கொண்டு கடுமையான ஒரு போராட்டத்தை தொடர்ந்து வந்த நிலையில் இன்றளவும் அந்த ஆலை என்பது தனியார் வசம் செல்ல செய்யாமல் ஒரு பொதுத்துறையாகவே நீடித்து வருகிறது. ஆனால் தற்பொழுதைய அரசின் கொள்கைகளாக மத்திய அரசாக இருந்தாலும் சரி, மாநில அரசாக இருந்தாலும் சரி, நிரந்தர பணியாளர்கள் நியமனம் என்பது நடைபெறவே இல்லை. ஒரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கூட ஆட்சியரை தவிர மீதி இருக்கக்கூடிய அனைவரும் அங்கு நிரந்தர பணியாளர்களாக இல்லாமல் தற்காலிக பணியாளர்களாக இருந்து வருவது வேதனைக்குரிய விஷயம். இந்த மாதிரியான ஒரு சூழல் சேலம் உருக்காலை விட்டு வைக்கவில்லை. தற்பொழுது சொற்ப நிரந்தர பணியாளர்கள் எண்ணிக்கையை கொண்ட சேலம் உருக்காலை நிறுவனம் என்பது 590 நிரந்தர பணியாளர்களும் சுமார் 1400 ஒப்பந்த பணியாளர்களும் உள்ளடக்கி இயங்கி வருகிறது. இந்த ஒப்பந்த பணியாளர்களுக்கு பணி பாதுகாப்பு கிடையாது, சமூக நீதி கிடையாது, குறைந்தபட்ச ஊதியம் என்பது கிடையாது. இதெல்லாம் எதிர்த்து குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய CITU சங்கம் தொடர்ச்சியாக அவர்களின் முன்னேற்றத்திற்காக போராடி வருகிறது. இருந்த பொழுதும் தற்பொழுது ஒட்டுமொத்த செயல் நிறுவனத்திலே 2.25 லட்சம் தொழிலாளிகள் இருந்த நிலை மாறி வெறும் 45,000 நிரந்தர தொழிலாளிகளே இருக்கக்கூடிய ஒரு சூழலில் உற்பத்தி பிரிவுகள் பன்மடங்கு பெருகிய நிலையிலும் நிரந்தர தொழிலாளர்களை பணியமர்த்தாமல் ஒரு உழைப்பு சுரண்டலை செய்வதோடு மட்டுமில்லாமல் புதிய உத்தியாக அவுட் சோர்சிங் அண்ட் மெயின்டெனன்ஸ் புற வேலைகளுக்காக ஒரு தனியார் முதலாளிக்கு அந்த திட்டத்தை தாரை வார்த்து விடுவது. ஒரு பொதுத்துறை நிறுவனம் பொதுத்துறை நிறுவனம் என்ற பெயரிலே இயங்கிக் கொண்டிருக்கும். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய எந்திரங்களை இயக்கக்கூடுவது சிறு சிறு தனியார் முதலாளிகள் அந்த ஆலை வளாகத்திலே வந்து சொற்ப சம்பளத்திற்கு தொழிலாளர்களின் உழைப்பை சுரண்டி அவர்களுக்கான லாபத்தை மீட்டி நேரடி ஊழலுக்கான வழியும் வகுத்து நடைமுறைப்படுத்தக்கூடிய நிலைமை இப்பொழுது நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. சேலம் உருக்காலை மட்டும் அதற்கு விதிவிலக்கல்ல. தற்பொழுது அவுட் சோர்சிங் அண்ட் மெயின்டெனன்ஸ் கான்ட்ராக்டிற்காக சேலம் உருக்காலை நிறுவனம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அதை எதிர்த்து சேலம் உருக்காலை CITU சங்கம் போராட்டங்களை நடத்தி வருகிறது. வேலை நிறுத்தம் உள்ளிட்ட அதிதீவிர போராட்டத்திற்கு தொழிலாளர்களை திரட்டி வருகிறார்கள். இது ஒரு மறைமுக புடக்கலை வழியான தனியார் மயப்படுத்தல் என்பதை உணர்ந்து தொழிலாளர்களும் இந்த ஆர்ப்பாட்டத்திலே போராட்டத்திலே தங்களை முழுமையாக ஈடுபடுத்தி வருகிறார்கள். மத்திய அரசும் சரி, மாநில அரசும் சரி, இந்த அவுட் சோர்சிங் திட்டங்களை கைவிட்டு தொடர்ச்சியாக நிரந்தர பணியை உருவாக்குவதிலே ஆர்வம் காட்ட வேண்டும். காட்டாத பட்சத்தில் மக்களை திரட்டி, தொழிலாளர் வர்க்கத்தை ஒன்று திரட்டி, அந்த உழைப்பு சுரண்டலுக்கு பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த தொழிலாளர்களை ஒன்று திரட்டி தமிழகம் முழுவதும் தேசம் முழுவதும் மிகப்பெரிய போராட்டங்களை எடுத்துச் செல்ல வேண்டிய கடமை CITU சங்கத்திற்கு இருக்கிறது. அதை நிச்சயம் எடுத்துச் செல்வோம். அடுத்து வருகின்ற மே மாதத்திலே தொழிலாளர் சட்ட தொகுப்பு, அதை எதிர்த்து ஒரு வேலை நிறுத்தம் என்பதெல்லாம் திட்டமிடப்பட்டுள்ளது. அந்த அடிப்படையிலே தொழிலாளர்களின் நலன் காக்க CITU என்றும் தொழிலாளர் வசம் இருக்கும். நன்றி.